1 month aari work class கொடுக்குறேன்.
நீங்கள் ஆரிவர்க்கும் செய்கிறீங்களா?
ஓ, ஆரி ஒர்க், தையல், பியூட்டிஷியன்.
இந்த வாரம் எங்களுடைய இந்த அடையாளம் நிகழ்ச்சிக்கு வந்து தையல் தைக்கிற, அதாவது ஆடைகள் தைத்து கொடுத்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு அக்காவோடு தான் நான் இன்றைய தினம் பயணிக்க இருக்கிறோம். அவ வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தனக்கு கீழே ஒரு 3-4 பெண் தலைமைத்துவத்தை கொண்ட பெண்களை வச்சுதான் இந்த தொழிலை செய்து வரா. அவாவை தான் நான் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறேன். அவட வாழ்வியல் முறைகள் என்ன மாதிரி இருக்கு, இங்க எப்படி இந்த தொழில செய்யறா என்ற விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். சரி அக்கா, அப்ப உங்களுடைய இந்த தொழிற்சாலையில இப்ப நீங்க எத்தனை பேரை வச்சு இப்ப வேலை செய்யறீங்க உங்களுக்கு?
நான் இப்போ 3 பேருக்கு ட்ரெயின் பண்ணி கொண்டிருக்கிறேன். 3 பேர் இருக்கணும் பெர்மனெண்ட்டாக. அதில் வந்து 2 பேர் வந்து வெட்டி கொடுத்தா கொண்டு போய் அவங்களோட வீட்டை தைக்க முடியுமா? ஏன்னா அவங்களோட ஃபேமிலி வேலையிலும் இருக்குந்தானே. அப்போ அதனால் அதுகளை யோசித்து இங்கே ஒரு நாள் லெக்கி வெட்டுவோம் நாங்கள். வெட்டிட்டு
இப்ப நீங்கள் தனியா கட் பண்ணி கொடுப்பீங்களா, வெட்டி கொடுத்தா?
ஓ நான் தனியாக கட் பண்ணி கொடுக்குறது. அவங்க 2 ஓ அவை கொண்டு தைக்கணும்.
அவைய போய் தைக்கிறது.
மற்றது இங்கே வந்து தைக்கிறாக்களையும் இருக்கணும் 3 பேர். மற்றது இவியல் இப்போ 2 வருஷத்துக்கு 3 வருஷமாக வேலை செய்யணும். பழகி கொண்டு இருக்கிறோம் இப்போதைக்கு.
2 வருஷம் 3 வருஷம் இப்ப நீங்களே சொல்லி கொடுத்து உங்கள்ட்டயே நீங்க வேலைக்கு இப்ப வச்சிருக்கீங்களா?
ஓ ஓ நான் இப்போ கோர்ஸ் மாதிரி அது இப்போ 3 மந்த் கொடுத்துட்டு அவங்களுக்கு நானே வச்சு தைக்கக்கூடிய இதுகளையும் செய்கிறேன். பழகிட்டு விடாமல் அவங்களும் அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய மாதிரி தான் நான் செய்கிறேன்.
சரி, அப்ப நீங்கள் இந்த தொழிலை யார்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டீங்க? யார்கிட்ட இருந்து இந்த தையல் பழகினீங்க?
இது வந்து NVQ level 4 நைட்டாக வேலை செய்தேன் நான். டிஎஸ் ஆஃபீஸ் வேலை செய்தேன் நான். அது வந்து நான் எனக்கு பபா கிடைச்சி 2 மாதத்தால் எனது கிளாஸில் அட்டென்ட் பண்ணுறதே குறைவு டைம். ஏதோ தெரியல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் கூட வந்தது. இப்போ இந்த நான் ஒரு ஒரு மாடல்கள் போட போட பிடிக்க வலிக்கிட்டதில் செய்யணுமென்ற ஆர்வம் இருந்தது. பதிவு செஞ்சு செய்யணுமென்ற இது எனக்கு தெரிய இல்லை. அது இப்போ தான் கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷம் பதிவு செய்து அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ செய்யணும்.
இப்ப பதிவு செய்திருக்கிறீங்களா?
இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுற லெவலில் செய்து கொண்டு இருக்கிறேன்.
அப்ப என்ன மாதிரி புலம்பெயர் தேசத்துக்கே பயணப்படுறீங்களா?
ஓ போகிறேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்க சகோதர சகோதரிகள் வந்து இங்கே ஹோமுகள் அப்படி அந்த இதுகளுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு ஆர்டர்ஸ் சொல்லுவினோம்.
இந்தந்த சைஸில் இவ்வளோ ஃப்ராக்குகள் இப்படி மெட்டீரியலில் ஹவுஸ் கோட் வீட்டு சட்டை மாதிரி தான் கூடுதலாக விரும்புகிறேன்னா வேண்டிய அமௌண்ட் இருக்குல்ல.
ஒரே மாதிரியான மெட்டீரியல்.
அப்போ அதுகளை செய்து நான் வேண்டிய வேண்டிய கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொண்டே கொடுத்துட்டு வரேன்.
இடத்துக்கு கொண்டு போய் கொடுப்பீங்க. இப்ப என்ன மாதிரி நீங்க தச்சு இப்ப கடைக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்களா இல்லாட்டி
இப்போ 3 கடைகளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
என்னென்ன உடுப்பு கொடுக்குறீங்க இப்ப?
ஹவுஸ் கோட் கொடுக்குறேன்னா, மாடல் கவுன் கொடுக்குறேன்னா, sari skirt, under skirt. Under skirt வந்து நான் அங்கே துணி எடுத்து அது ஸ்டிச் பண்ணுற மிஷின் தான் இன்னும் எனக்கு கிடைக்க இல்லை. இதென்ற நைட்டி அடிக்கிறது
இவ்வளவு உற்பத்திகள்லாம் நீங்க இங்க இப்ப வரை செய்து கொண்டிருக்கிறீங்க.
செய்து கொண்டு இருக்கிறேன். எனி இதில் நான் செய்ய வேண்டியதுன்ற 2-3 யோசிச்சு வச்சுருக்கேன். நான் அதுக்கான மிஷனரியல் என்கிட்ட இல்லை. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் எடுப்பேன் என்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.
சரி, அப்ப இங்க வீட்டையும் வந்து இப்ப தையலுக்கு ஆக்கள் இப்ப ஆர்டர் எடுத்து செய்றீங்களோ? இப்ப வீட்டுலயும் ஒரே மாதிரி தச்சு கொடுப்பீங்க.
வீட்டு ஆர்டரும் செய்து கொண்டு நான் இப்போ கண்காட்சியல் கச்சேரியால் நடக்குது. நான் யாழ் சிறு தொழில் சங்கம்னு சொல்லி அதில் ஜாயின் பண்ணித்தான் நான் அதில் ஒரு அங்கத்தராக இருக்கிறேன். எங்கள்கிட்ட வந்து சங்கிலியன் பூங்காவில் ஒரு ஒரு சண்டேயும் இருக்குது. மார்னிங் 6:30லேருந்து ஈவினிங் 8 மட்டும் இருக்குது.
அங்க என்ன மாதிரி விற்பனைகள் அதிகமா நடக்குமா?
அது வந்து உள்ளூர் உற்பத்தி தான். எங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு யாழ் மாவட்டத்தில் எல்லாருக்குமான விற்பனை நிலையமாக இப்போ சங்கிலியன் சிலைக்கு பின்னால் உருவாக்கி இருக்கிறோம் நாங்கள் இப்போ.
நடக்குது. சரி, அப்ப உங்களுக்கு அங்க வந்து என்ன மாதிரி விற்பனைகள் அதிகமா நடக்குதா இப்ப உங்களோட உடுப்பு?
அது வந்து சீசன், எனக்கு வந்து சீசன் டைம் தான். இப்போ உணவுன்றதால கூடுதலாக போய் கொண்டிருக்கிறது. எனக்கு வந்து அங்கே போகிறதால இப்போ கடை ஓடு வாரது கூட. மற்றது வெளிநாட்டில இருந்து எங்களோட சகோதர சகோதரிகள் ஊருக்கு வர்ற நாளில் வர்ற காலங்களில் என் நம்பரை எடுத்து வச்சு கதைச்சு அவட தாரேன்.
அந்த இடத்த. அப்ப நீங்க கடைக்கு வந்து அதிகமா என்ன உடுப்பு இப்ப உங்களுடைய?
ஹவுஸ் கோட்டுகள் தான் இப்படி ஹவுஸ் கோட் கொடுக்குறேன் நான். நைட்டி மாடல் கவுன்கள் இப்படி நார்மல் மாடல் கவுன்கள் கொடுக்குறேன் நான்.
இதெல்லாம் என்ன மாதிரி விலைகள் போகுது அக்கா?
இது வந்து இப்போ மெட்டீரியல் வந்து ஒரு நேரம் ஒரு விலையில் போகிறபடியாக விலைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கோஸ்ட்டை போடுறேன் நான்.
ஆஹா.
இதில் வந்து எங்களுக்கு பெரிய அளவு லாபம் இல்லை. எங்களோட ஊழியர்கள் எல்லாருமே சேர்ந்து நான் இதில் வந்து எனக்கான லாபம் ஒரு நாளும் எடுத்ததில்லை. அவங்களோட பேமெண்ட் அவங்களுக்கே தான் போகுது. வட்டி கொடுக்குறதுக்கான இது மட்டும் நான் எடுப்பேன்.
இதை மட்டும் நீங்க.
இப்போ வெளியில் வந்து 3ல் 2 பகுதி தான் முகாமையாளராக்கள் எடுப்பினோம். நான் அப்படி இல்லை. ஊழியர் இதுலேருந்து வெட்டி கொடுக்குற ஒரு பங்கை நான் எடுத்துக்கொண்டு மீதி பங்கை அவங்களுக்கு தான் கொடுக்குறேன் நான். அதனால தான் என்னோட ஆக்கள் நிற்கிறேன் நம்ம அவையில்.
ஓகே, இப்ப என்ன மாதிரி அவைக்கு மாத சம்பளமா கொடுப்பீங்களா இல்லைன்னு சொல்லிச்சுன்னா உடுப்பு தைக்கிற செய்தது
இல்லை, அவைய செய்யறதுக்கான சம்பளம் இப்போ மாதம் என்று சொல்லி அவையில் இவ்வளோ டார்கெட் பண்ணி நம்மளுக்கு தெரியாது தானே. அப்போ அதனால குறையலாம்.
கூடலாம் குறையலாம்.
அவங்களோட திறமையை பொறுத்து மற்றது வந்து நான் கிளாஸும் கொடுக்குறது 3 மந்த் கொடுக்குறேன் நான் தையல் கிளாஸ். மற்றது 1 மந்த் ஆரி ஒர்க் கிளாஸ் கொடுக்குறேன் நான்.
ஓகே, நீங்கள் ஆரிவர்க்கும் செய்றீங்களா?
ஓ, ஆரி ஒர்க், தையல், பியூட்டிஷியன் மூன்றும் செய்வேன்.
மூன்றும் செய்வீங்க. ஓகே, அப்ப இதுல துணிகள் எல்லாம் அங்க இருந்து எடுக்கிறீங்களா? இப்ப எங்க சார்?
நான் இது வந்து முந்தி யாழ்ப்பாணத்துலேயே எடுத்து இங்கே செய்கிறது. இப்போ நான் பார்க்குறேன்னு சொன்னால் பெட்டால ஒரு கதைச்சிருக்கிறேன் கொழும்புல.
கொழும்பு. ம்.
அப்போ அவங்களோட கொஞ்சம் எடுத்து செய்வோம்னு சொல்லி என்ன இங்கேருந்து நான் செய்யவும் எனக்கு ஒரு லாபம் கூடி எடுத்ததில்லை. இப்போ 3 வருஷமாக அதுக்குள்ளேயே இருக்கிறேன் நான்.
ம். ம்ஹும்.
ஆனால் ஒரு ஊழியராக்களுக்கு சம்பளத்தை வெட்டுறேன், அவங்களே கொடுத்துட்டு நான் விற்ற பணத்தை தான் நான் எடுக்கிறது.
ம். ம்ஹும்.
மற்றும் அந்த எனக்கு என்ன சொல்கிறேன்னா இன்னும் 2-3 படிச்சுட்டு இருக்கிற பெண்களையும் மற்றது பெண் தலைமைத்துவ குடும்பங்களையும் இன்னும் இணைக்கணும்ன்றது என் ஆசை எதிர்காலத்தில்.
ம்ஹும். எதிர்காலத்துல. சரி, அப்ப இதுல விலைகள் என்ன மாதிரி அக்கா இருக்கு? இப்ப நார்மலா இப்ப ஹவுஸ், இப்ப வீட்டு உடுப்புன்னு சொல்லி சொன்னா இப்ப எவ்வளவு கொடுக்குறீங்க?
என்கிட்ட வந்து நைட்டியில இருந்து ஹவுஸ் கோட் பண்ணுறேன். நைட்டி என்ன 650 கொடுக்குறேன் நான்.
ம்ஹும். அது எந்த மாதிரியான மெட்டீரியல்?
ரேயோன் விஸ்கோஸ் அப்படி வரும், ரேயோன் வரும், இப்படி வரும்.
ம்ஹும். ம். இது என்ன மாதிரி?
இதில் கலர்ஸ் இருக்குது. இது 650. இந்த இதுதான் அடிச்சு கொண்டு இருக்கிறேன்
ஆஹா.
இப்போ கடை ஓட ரெண்டபடியா அதால கடைக்கு தான் அடிச்சு கொண்டிருக்கேன்.
இப்ப இது வந்து ஒரு கடைக்கு தான் அடிக்கிறீங்க. ஓகே, இப்ப என்ன மாதிரி இப்ப முதல் முதல் விற்பனைக்கு போகல, இப்ப உங்களோட உற்பத்தியை கொண்டு போய் காட்டிக்கல உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏற்றுக்கொள்ள
அப்ப அந்த டைம் நீங்கள் என்ன அந்த சவாலை கடந்து வந்து நீங்கள் இப்ப?
அதுல வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளினமோ இல்லையோ தெரியல, அயல் எங்களோட சேர்ந்து சக போட்டியாளர்கள் வந்து என்னது எங்களை ஒரு போட்டி இதுல வச்சிருக்காங்களே தெரியும். நாங்க அவங்களுக்கு வேண்டி தான் ஓடி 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 இப்படி யோசிச்சது.
ம்ஹும்.
அப்ப அவங்க மற்றது வந்து மக்கள் வந்து என்னென்ன தேவை, இப்போ ஸ்லீவ் ட்ரெஸ் மாதிரி நைட்டி கேட்பாங்க, மற்றது சின்ன ஸ்லீவோட சேர்ந்த மாதிரியும் நைட்டி கேட்குறவங்க.
ம்ஹும்.
இப்போ அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுட்டு அவங்களோட எது சந்தையில இருக்கிற விலையை விட ஒரு கம்மியா என்ன பெரிய லாபம் ஒன்றும் இல்லாம ஒரு போய் வார கூலியை போட்டுட்டு அவ்வளோ தான் போடுவேன்.
ம்ஹும்.
அதனாலேயே மற்ற ஊழியர்கள் என்னோட இதண்டுவாங்க, என்ன சொன்னா இவங்க உங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகும் என்ற மாதிரி.
ம்ஹும்.
ஆனா நான் வந்து இதுல லாபமே வைக்கிறது இல்லை.
அப்ப முதல் முதல் நீங்க எந்த கடைக்கு கொண்டு போய் இப்ப உங்களோட உடுப்பை கொண்டு போய் காட்டு
நான் முதல் முதல் ஸ்டார்ட் இருந்தா லக்ஷ்மி பக்கத்துல இருக்கிற கடை தான், லக்ஷ்மி கடை தான்.
சப்போர்ட் பண்ணி
ஓ, நல்ல சப்போர்ட் பண்ணேன். அவங்க முடாதான் இப்போ லக்ஷ்மி மகாலட்சுமி ஒரு ஒரு கடையில போய் கொண்டு இருக்குது.
ம்ஹும்.
நான் இப்போ கடையில பெயர் கொடுக்க கூடாதேன்னு சொன்னா அவங்க இப்போ எனக்கு தொடர்ச்சியா தர ஓட சொல்லும்.
ஆ.
அதனால குறிப்பிட்ட 2-3 கடையன்னு சொல்ல இல்லை.
சரி, அப்ப உங்களுக்கு வந்து நீங்க அதிக லாபத்தை பார்க்காம நீங்கள் இந்த தொழிலை செய்றீங்க. அப்ப நான் நினைக்கிறேன் இந்த தொழில இருந்து வர்ற வருமானத்தை கொண்டுதான் நீங்க உங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்துறீங்க.
ஓ, ரன் கொண்டு இருக்கிறேன்.
ஓ, அப்ப அப்படி இருக்கைக்குள்ள நீங்கள் எப்படி இப்ப நீங்க லாபத்தை எதிர்பார்க்கறீங்க இல்ல?
எந்த கூலி வருது தானே. இப்ப நான் ஒன்றும் தைக்காம வீட்டை இருக்கிறத விட நான் ஒரு 4-5 பேருக்கு வேலையும் கொடுத்து அதுல எனக்கும் எனக்கான உழைப்பும் வர்றபடியா எனக்கு அது போதுமானது.
அப்ப இந்த தொழில் செய்து இதுல இருக்கிற வருமானத்தை கொண்டு உங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்துறீங்க.
ஒவ்வொரு குடும்பத்துக்கு நான் ஓகேயா இருக்குது. மற்றது இதை நான் வந்து பிள்ளைகளை கொண்டு தைச்சா கூடி நான் வந்து அந்த முழு பார்வையா நிற்கிறது, கட்டிங்ல இருந்து எல்லாம் நிற்கிறது. மற்றது வந்து இதை கொண்டு விற்பனை செய்யறது நான் தான். ஏன்னா எந்த பொருளோட தரம் எனக்கு தான் தெரியும். அப்ப பிள்ளைகளுக்கும் பெருசா இந்த இதை பற்றி ஆர்வம் இல்லை. அதோட குமார் பிள்ளைகள் நான் எனக்கு அது விருப்பமும் இல்லை. அப்ப அதனால நானே போய்தான் நானா நேரடியா விற்கிறேன். நான் நேரடியா விற்கிறதால தான் கொஞ்சம் பார்த்து கொடுக்கக்கூடியதா இருக்குது.
அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு இந்த தொழிலுக்கும் உங்களோட குடும்ப பங்களிப்பு என்ன மாதிரி இருக்கு?
எனக்கு வந்து முழுக்க முழுக்க எங்க மிஸ்டர் தான் சப்போர்ட். அவர் வந்து அவர் இல்லாட்டி அப்படி
அப்ப நீங்களும் இந்த மாதிரி அப்ப வீட்டோட இருந்து வீட்டு வேலையும் செய்யணும், இந்த தொழிலும் செய்யணும், பிள்ளைகளை பார்க்கணும். அப்ப
அது என்ன சொல்றேன், பொறின்ல இருக்கிற ஆட்கள் மாதிரி நான் இங்க ஓடிட்டே தான் இருக்கிறேன். அப்ப அங்க வந்து எனது காசு பணம் நல்லா இருக்குது. இங்க வந்து குடும்பங்களோட இருக்கிறோம். ஆனா அது ஒரு சந்தோஷம். ஆனா இது வந்து பற்றாக்குறையா இருக்கிறது, என்னது நிதி பற்றாக்குறையா இருக்கிறதே தவிர நிம்மதியா இருக்குது.
நிதி பற்றாக்குறை.
ஆனா என்ன அந்த நிதிக்காமடி ஓடி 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 மற்றது பிள்ளைகள படிப்புக்கு மாறியது. எனக்கு ஹஸ்பண்ட் இருக்கிறபடியா மாறி எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றவர்.
Full support.
இப்ப சாப்பாடு செய்யறதுனாலும் எங்களுக்கு அதுவும் ஒரு சப்போர்ட். மற்றது பிள்ளைகளை ஏத்திரக்காக ஏதாவது ஒரு சப்போர்ட். இப்படி எங்களோட குடும்பங்கள்லாம் எனக்கு சப்போர்ட்டா இருக்குது.
அதிகமா
ஆரம்பத்துல நான் இந்த இதுக்கு வந்து வெளியில கொண்டு மார்க்கெட் பண்ற அளவுக்கு இருக்கும் போதெல்லாம் எத்தனையோ பேர் தடுத்தவை. நம்ம என்னன்னு சொன்னா ஏன் இந்த வேலை என்ற மாதிரி. அது கொஞ்ச நாள் ஓட்டம் தான். அந்த ஓடர்கள் அதுகள் பேருந்து இந்த வழி கடையில ஓடர்கள் எடுத்தா நாங்க நின்று வைக்கலாம்.
எடுக்கும் வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆனாலுமே நாங்க வந்ததை மறக்க கூடாதானேன்னு தான் நான் போறேன்.
சரி அக்கா, அப்ப அதை விட இப்ப நீங்கள் உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன மாதிரி இருக்கு? நீங்க இப்ப என்னத்தை நினைச்சிருக்கிறீங்க? இப்ப இதை விட இந்த தொழிலை இன்னும் மேன்மேல கொண்டு
நான் இப்ப இளம் சமுதாயத்துல படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளை தான் மென்ஷன் பண்ணி கொண்டிருக்கேன். மற்றது வந்து அங்கவீனமான அவங்களேயும் பூல் நூல் அவங்கள சொல்ல என்ன வீடியோ எடுக்க விட மாட்டோம். அதனால அவங்கள வந்து பூல் நூல்ல செய்யறது அது நான் செய்யறது இல்லை. அவங்களே ப்ராக்டிஸ் அவங்களுக்கே ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்கள அதை செய்து எனக்கு தருவாங்க. நான் விற்பனை செய்யறது.
நீங்கெல்லாம் நமக்கு அந்த பயிற்சி கொடுத்தீங்களா?
ஓ, அது ஒன் டே பயிற்சி தான் நான் கொடுத்தேன். நான் இப்போ இந்த யூடியூப்பை பார்த்து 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 அவன் இப்போ கற்றுக்கொண்டுவான்.
அப்ப அந்த பொருள் எல்லாம் செய்து இப்ப உங்கள்ட்ட கொண்டு வந்து தர நீங்க கொண்டு போய் சந்தைப்படுத்துவீங்க.
நான் அது வந்து ஓடுற மாதிரி தான் நான் வேட்டியம் வாங்குறது. ஏன்னாண்டா அவங்களுக்கு கொடுக்க வேணும் தானே. அப்போ எந்த பொருள் போகுதோ இல்லையோ அவங்களோட பொருளை முதல்ல வித்துட்டு அவங்கள்ட்ட காசை கொடுப்பேன் நான்.
இப்ப அவை தந்த உடனே காசு கொடுப்பீங்களாக்கா, இல்லாட்டி வித்து முடிய அதுக்கு பிறகு?
இல்லை என்னட்டையும் அந்த அளவுக்கு காசு இல்லை தானே, அதனால அந்த விற்கிற அண்டு போவேன். இப்போ சண்டே மார்க்கெட்டுன்னு சொன்னால் சாட்டர்டே வாங்கிடுவேன். சாட்டர்டே வாங்கிட்டு சண்டே விட்டுட்டு மண்டே கொடுப்பேன். அப்படி விற்க முடியாட்டி திருப்பி கொண்டு வந்தாலும் அடுத்த சண்டேக்கு ட்ரை பண்ணுவேன்.
அப்ப நீங்கள் ஒவ்வொரு சண்டையும் போவீங்க அங்க?
ஒவ்வொரு ஒரு சண்டேயும் போகிறாங்க.
என்ன மாதிரி அதுக்கு இப்ப காசு ஏதாவது கட்டித்தான் போகணுமா?
அது வந்து இப்போ எங்களோட சங்கம் மண்டபடியாக 100 ரூபா மாணவர் சபைக்கு அப்படி இந்த அது எல்லாம் கட்டக்கூடியதுதான் குறைஞ்ச அமௌண்ட்டு தான். மற்றது பதிவு செய்து இப்படி செய்கிறாக்கள் சுயதொழில் செய்கிறாக்கள் அங்கே நீங்களும் வரலாம்ன்றதை நான் உறுதிப்படுத்துகிறேன். சுயதொழில் உள்ளூர் உற்பத்தி செய்கிறாக்களா இருக்க வேணும். அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இங்கேருந்து ஒரு அவக்கு தேவையான முழு நீளம் இதில் இருந்து இவ்வளோ தேவையான முழு நீளத்தை எடுங்கோ. எடுத்துட்டு முதல் மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு பிறகு ஷோல்டர் மார்க் பண்ணுங்க. ஷோல்டர் வந்து இந்த சென்டர்ல இருந்து இங்கே இந்த சென்டர் வரைக்கும் எடுத்து இது ஷோல்டரை ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு இப்போ 14 வருதுன்னா 7 ஆக்குங்க. 7 ஆயிரம் ஆம்கோல் நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் போடணும்.
சரி. அப்ப இது இப்ப நீங்கள் வந்து இந்த உடுப்பெல்லாம் இப்ப தச்சு போட்டிருக்கிறீங்க. இப்ப ஆர்டர்ஸ் இல்ல தானே? இப்ப இதெல்லாம் நீங்களா தச்சு போட்டிருக்கிறீங்க. அப்ப இதெல்லாம் விற்பனை ஆகிடுமா? இப்ப நீங்கள் என்ன ஒரு நம்பிக்கையில இப்ப இவ்வளவு தச்சு வச்சிருக்கீங்க?
இல்லை இப்போ ஓடாட்டியும் ஓடுமன்ற நம்பிக்கை எல்லாம் வந்து ஓடுமன்றது இல்லை தானே.
இல்ல ஒரு
இல்லை ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கு. அப்போ நான் அதன் பார்க்கல தான் இப்போ கடையில் கொடுக்குறத தவிர்த்து வேறு மாடல்களில் நான் இங்கே போடுறேன். நான் கடைக்கு போடுற மாடல் இங்கே போட மாட்டேன். ஏன்னு சொன்னால் கடைக்காரர் புது மாடல்கள் தானே கூடுதலாக விரும்புகிற வேணும். அப்போ
எது உங்களுக்கு லாபம் கூடியக்கா? இப்ப வீட்டை வந்து எடுக்கிறது தச்சு கொடுக்கறது லாபம் கூடிய, இல்லாட்டி?
ஓடர்ஸ் கூட வாரது வீட்டில் எடுக்கிறதால, மற்றது வெளியில் கண்காட்சியில் கூட கொடுக்குறதால கடை ஓடர்ஸ் வந்து ஒரே உடுப்பு தானே நித்த நித்த மாறி மாறி கேட்குறவினா.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்களையும் எங்களுக்கு அதான் உதவி இல்லையென்று இல்லாமல் உதவி இருக்குது.
ம்.
எங்களோட நம்பர்களை வச்சு மற்ற ப்ளீஸ் தயவு செய்து மிஸ்யூஸ் பண்ண வேண்டாம். நாங்களும் நடக்குது.
அந்த மாதிரி நடந்திருக்கா? ம்ஹ்ம்.
அப்போ நாங்கள் வந்து கண்டாக்ட் நம்பர் கொடுக்குறது வந்தாக்கா இது என்ன சொல்கிறேன், ஓடர்ஸ்களுக்காண்டி எங்களை வெளிப்படுத்துறதுக்காண்டி தான் நாங்கள் கொடுக்குறது.
ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்காக. ம்ஹ்ம். ம்.
அப்போ எத்தனையோ தருவாயில எங்களை அப்படி மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான இதெல்லாம் நடக்குது. என்ன மட்டும் இல்லை, என் மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் நடக்கிறது.
ம். தோழிகள். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சகோதரருக்கு நடக்குதோ இல்லையோ சகோதரிகளுக்கு கூட நடக்கிறது.
ம்ஹ்ம்.
அதை வச்சு நான் கொமனாக சொல்ல வந்தது.
ம்ஹ்ம். சரி, அப்ப இந்த துணிகள் வந்து இப்ப நீங்கள் யாழ்ப்பாணத்திலயா எடுக்கிறீங்க?
ஓ, இப்போ யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கணும்.
அப்ப லாபம் இருக்குமா உங்களுக்கு? இந்த யாழ்ப்பாணத்தை விட கொழும்புல போய் எடுக்கிறது வந்து?
ஓ, இப்போதான் கடைக்காரர் கதைச்சி இப்போ வெட்டாலேருந்து வருகுது. அந்த பார்சல் வந்து இப்போ நாங்கள் இப்போ சொல்கிற பார்சலில் மாற்றி அனுப்புகிறாங்க சில சம்டைமில். அப்போ அதனால கொஞ்சம் எனக்கு இது இல்லாமல் இருக்கு. என்ன கடைக்கு இங்கே கடைக்கு ஹோல்சேல் போடுறவங்களோட கண்டக்ட் இருக்கபடியாக இப்போ எனக்கு அந்த மெட்டீரியலே மட்டுமே அனுப்புகிறாங்க.
ம்ஹ்ம்.
அது பரவாயில்ல, ப்ரைஸ் எல்லாம் பரவாயில்ல.
ம்ஹ்ம். பிரைஸ் எல்லாம் சரி வரும். ம்ஹ்ம்.
டேமேஜ் பண்ணுற மாதிரி இது கொஞ்சம் அவங்களுக்கு.
துணியும் சேதம் இல்ல, காசு வந்து தான் போகும். இது என்ன மாதிரி?
மற்றது வந்து இது ரீயூசபிள் பேட்.
ஆ.
இது வந்து நாங்கள் இப்போ தான் அறிமுகப்படுத்திக்கொண்டோம். இது இப்போ டெஸ்டிங் கொடுத்தாச்சு.
ஆஹாஹா.
இப்போ அதன் இது வந்த உடனே நான் இதை ரிலீஸ் பண்ணுறேன்.
இது வந்து ஓகே. இப்ப இத வந்து என்ன மாதிரிக்கா? இப்ப என்னத்துல இப்ப செய்திருக்கிறீங்க உள்ள?
இது வந்து அதன் பப்ளின் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஓட்டர் லேயர் ஒன்று வைப்போம், அடியில் ஓட்டர் லேயர் ஒன்று வைப்போம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நடுவில் பப்ளினும் வச்சு அதுக்கான அந்த ஈரம் உறிஞ்சிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான மெட்டீரியலும் வச்சு கவர் பண்ணி எடுப்போம்.
இது வந்து நீங்க எங்க பழகுனீங்க? ஏன்னா இது பெருசா இங்க ஒரு இடமும் உற்பத்தி இல்ல தானே?
ஓ, ஆனால் இப்போ இது வந்து நான் முதல்வர் இப்படி விட்ட இன்டர்வியூவில் விட்ட இடத்துல அவங்களே சொன்னவங்க இது நல்லா இருக்குது செய்யுங்க. நான் சில சில ஆஃபீஸர்ஸுக்கு கொண்டு போய் இது என்ன இது பாவிக்க மாட்டோம்ன்ற மாதிரி இருந்தேன். ஆனால் நான் செய்கிறதுக்கு காரணம் செய்யணுமென்ற உணர்ந்ததுக்கு காரணம் ஹெல்த்துக்காக வேண்டி.
இதோட அது ஹெல்த்தும் அதோட பெயின் இது உற்பத்தி பண்றது.
ஓ, ரீயூசபிள்னா இப்போ காசுகளும் கொஞ்சம் மிச்சப்படுத்தப்படுது தானே.
ம்ஹ்ம்.
இது 1300.
ம்ஹ்ம். குறைஞ்ச விலை இந்த மாதிரி, கூடின விலை இந்த மாதிரி?
இல்லை, குறைஞ்ச விலையண்டா ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் 1300க்கு கொடுக்குறோம். ஆனால் மற்ற இடங்கள்ல எடுக்க மாட்டேங்கிறோம்.
ம்ஹ்ம்.
எந்த கோஸ்ட் குறைவண்டபடியாக தான் என்னோட கூடுதலாக எடுக்கிறது கூட.
ம்ஹ்ம். வாடிக்கையாளர்கள் அதிகமா வந்து விரும்பி வாங்குவீனம்.
ஓ, எடுப்பாங்க.
அதோட இப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தச்சு கொடுப்பீங்க.
ஓ, இப்போ அவங்களும் அவங்களோட ஓடர்ஸில் தந்திருக்காங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டுண்டா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த உடுப்பு கொண்டு போவேன். இப்போ எங்களுக்கும் உடுப்பு கொண்டு போவேன், அங்கே வர கஸ்டமருக்கும் கொண்டு போவேன்.
ஏர்லியா ஆர்டர் தந்திருக்கு.
ஏர்லியாக ஆர்டர் தருவீங்க.
ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் பயப்படாமலும் தரலாம். ஏன்டா நாங்கள் டெய்லி வாரோம் தானே.
ம்ஹ்ம்.
அப்படி இன்னும் பார்த்து சங்கரன் பூங்காவில் வந்து கண்டக்ட் பண்ணி எடுக்கிறனாலும் ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட சாரி ப்ளவுஸ்கள் அதில் தாரீங்கன்னா ஒரு ப்ளவுஸை தந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஓகேன்னு சொன்னால் எனக்கு அடுத்தடுத்த ஆர்டரை தரலாம், வரலாம், பார்க்கலாம்.
ம்ஹ்ம். தொடரலாம். ம். ம்ஹ்ம்.
சரி, அப்ப இவ்வளவு நேரம் அக்கா உங்களோடு இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி. அதை விட உங்களுடைய எதிர்கால திட்டம், நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய திட்டம் வந்து சரியான முறையில வர்றதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much. Thank you.
சரி, உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், தையல் தொழில் செய்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு அம்மாவோடு அக்காவோடு இணைந்திருந்தோம். அவளோட வாழ்வியல் முறைகள், அவ இங்க என்ன மாதிரி இந்த தொழிலை செய்யறான்ற விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு வெளிப்படுத்தி இருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றொரு அடையாள நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் மோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.